Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம கார்த்திகை தீப ஸ்பெஷலாக அவல் பொரி யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பொரி உருண்டை தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் நார்மல் பொரியிலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி அவல் பொரியில் செஞ்சுருக்கேன். இந்த பொரி உருண்டைக்கு பாகு தான் ரொம்ப முக்கியம். பாகு பதம் கரெக்டாக வந்தால் நமக்கு நல்ல உருண்டை பிடிக்க வரும். வாங்க இந்த அவல் பொரி உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதே அளவுகளோட நீங்கள் நார்மல் பொரியிலையும் செஞ்சு பார்க்கலாம். அவல் பொரி உருண்டை செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துடலாம். அவல் பொரியில் நிறைய தூசு மண்ணெல்லாம் இருக்கும். இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு இந்த டம்ளரில் நான் நாலு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இது நல்ல ஒரு வேஷ்டி துணியில் நம்ம போட்டு நல்லா சலிச்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற தூசு மண் எல்லாமே நமக்கு தனியாக வந்துடும். நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளரி விதை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, எள், வெள்ளரி விதை இதெல்லாமே சேர்த்துருக்கேன். இது கூட உங்களுக்கு வேறு ஏதாவது பருப்பு சேர்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பருப்பு எல்லாத்தையுமே இந்த பொரியில் சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த பொரி கூட இது எல்லாத்தையுமே சேர்த்து கலந்து வச்சாச்சு. இப்போ ஒரு அகலமான பிளேட் எடுத்து அதில் நெய் தடவி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இது எல்லாமே இப்போது நமக்கு ரெடியாக இருக்குது. நான் இப்போ பொரி எடுத்த அதே டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் எடுத்த அதே டம்ளரில் நம்ம அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே இதை நல்லா கரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி நார்மல் வெல்லம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக பாகு வெல்லம் கூட யூஸ் பண்ணலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லத்தை நல்லா நம்ம கரைச்சிட்டோம். இது இப்போ ஒரு பெரிய கடாயில் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கலாம். வெல்லத்தில் நிறைய தூசு இருக்கும். அது எல்லாத்தையுமே நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த வெள்ளை பாகை நம்ம தயாரிக்கணும். நம்ம ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கலாம் பாகு பதம் பார்க்குறதுக்காக. வெல்லத்தை இப்படியே நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் நம்ம ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ வெல்லம் சேர்த்து நம்ம கலந்து ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணியில் ஊற்றி பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே நல்லா தண்ணியோடு கலந்துருச்சு. வெள்ளை பாகு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டே இருக்குது. இப்போ நான் வந்து தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றி பார்க்குறேன். இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சமாக உருண்டை பிடிக்க வருது. இது வந்து தக்காளி பதம்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இந்த அளவு ரொம்ப ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் இப்படி தக்காளி மாதிரி நமக்கு உருண்டு வரும். இந்த மாதிரி நல்லா உருண்டு வருது. இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் நமக்கு வேணும். இன்னும் கொஞ்ச நேரம் வெல்லத்தை கொதிக்க விடலாம். இப்போ பாகு கரெக்டாக வந்திருக்கு. பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நல்லா உருண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம தட்டில் போட்டு பார்த்தோம் நமக்கு தெரியும். இந்த மாதிரி சவுண்டு வந்ததுன்னா பதம் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம்.
இந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பதத்தில் நம்ம பாகு எடுத்தோம் அப்படின்னா பொரி உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். நம்ம ஒவ்வொரு தடவையும் பாகு பதம் செக் பண்ணுறப்போ அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ இந்த சவுண்ட் கேட்டதுக்கப்புறம் நம்ம உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பருப்பு பொரி எல்லாத்தையும் உடனே இதில் கொட்டி கலந்துக்கணும். இந்த டைமில் நம்ம கொஞ்சம் வேகமாக இதெல்லாமே செஞ்சிட்டோம் அப்படின்னா பாகு பதம் இறுகாமல் இருக்கும். இப்போ நான் பொரி எல்லாத்தையும் வேகமாக கலந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாகு எல்லாமே இந்த பொரியில் நல்லா கலந்து விட்டுக்கணும். ஒரு இடமும் விடாமல் ஃபுல்லாக கலந்துடலாம். இதை உடனே பிளேட்டில் மாற்றிடணும். இல்லாட்டி இந்த கடாயில் இருக்கிற சூட்டுக்கு இது எல்லாமே கடாயிலேயே ஒட்டிக்கும், எடுக்கவே வராது. நான் இந்த பிளேட்டில் மாற்றிட்டு உருண்டை பிடிக்கிறதுக்குள்ளேயே இது எல்லாமே கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சு. இது கூட சேராமல் கொஞ்சம் உதிரியாக போயிடுச்சு. அது மட்டும் நான் தனியாக வச்சுருக்கேன். எனக்கு இதுக்கு வந்து நாலு டம்ளர் அவல் பொரி சேர்த்ததுக்கு ஆறு பெரிய உருண்டையும் ஒரு சின்ன உருண்டையும் கொஞ்சமாக உதிரியும் கிடச்சிது. இந்த வெள்ளைப்பாகு மட்டும் நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த உருண்டை பிடிக்கிறது ரொம்ப ஈஸி. இதே மாதிரி பொரி உருண்டைகளை நீங்கள் நார்மல் பொரியிலையும் செய்யலாம், இல்லை நெல் பொரியிலையும் செய்யலாம். நான் இன்றைக்கி அவல் பொரியில் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த பாகு கிடைக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆச்சு. நீங்கள் தண்ணி எவ்வளோ சேர்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு பாகு பதம் வரும். அரை டம்ளருக்கும் மேலே சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நிமிஷம் ஆகிடும் இந்த பதம் வர்றதுக்கு. கார்த்திகை தீப ஸ்பெஷலாக அவல் பொரி உருண்டை எப்படி செய்யுதுன்னு இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் இந்த பொரி உருண்டைகளை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை என்னோட கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த பொரி உருண்டை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.